வணக்கம், ஹாய், ஹலோ, நமஸ்தே, நமஸ்காரம். ஆமாங்க, பத்து நிமிஷத்தில் CAKE சாப்பிட ஆசையா, கண்ணா லட்டு திங்க ஆசையா, அந்த மாதிரி பத்து நிமிஷத்தில் CAKE சாப்பிட ஆசையா நினைக்காதீங்க. பத்து நிமிஷத்தில் நீங்கள் CAKE சாப்பிட்றேன்னா கடைக்கு போயிட்டு வேண்டி சாப்பிடுங்க. பத்து நிமிஷத்தில் அது முடியுது. ஆனால் நம்ம இப்போது பத்து நிமிஷத்தில் செய்ய போகிறோம், பதினஞ்சு நிமிஷம் பேக் பண்ண போகிறோம், அப்புறம் அடுத்த செகண்டே சாப்பிட போகிறோம் சுட சுட. ஓகே, பட் இது சாப்பிட்றதுக்கு இல்லை, ஓர்டருக்காக இருக்குது. இப்போ வந்து நம்ம Margarine வந்து நல்லா அடிக்கணும். சரி, இப்போ Margarine yellow கலரில் இருக்கும். நல்லா அடிச்செடுக்கும் போது ஒரு பட்டை கலருக்கு மாறிடும். சரியா, நல்லா அடிச்செடுத்த பிறகு சீனி போட போகிறோம். சீனி வந்து அதிக அளவு நான் Measurement வந்து கீழே கொடுக்குறேன்னா, சீனி போட்டுட்டு மார்ஜரினுக்கு சீனி எப்பவுமே கரையாது. சரியா, முட்டைக்கு தான் சீனி கரையும். இப்போ நாங்கள் மார்ஜரினுக்குள்ள சீனியை போட்டுட்டு சும்மா ரெண்டு தரம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் முட்டையை விட்டு அடிக்க போகிறோம். ஒவ்வொரு ஒவ்வொரு முட்டையாக விட்டு அடிக்க போகிறோம். சரியா, நல்லா அடித்து பீட் பண்ணுங்க. ஒரு முட்டையை ஒரு நாலு முட்டை வை போடுறீங்கன்னா ஒரு முட்டையை லாஸ்ட்டாக வையுங்க, மூணு முட்டை விட்டுட்டு வையுங்க. சீனி கரைஞ்சிட்டான்னு பார்த்துட்டு லாஸ்ட் முட்டையை விட்டு அடித்து கொள்ளலாம். சரியா, முந்தியெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு மணித்தியாலம் போட்டு அடிப்பாங்க மாறி மாறி. இப்போ பீட்டர் வந்துருக்கு, வேணாலும் முந்தி பீட்டரில் அடிக்கிறேன்னா அப்படி தான் அடிப்பாங்க. ஆனால் ஜஸ்ட் பத்து நிமிஷம் காணுங்க நீங்கள் CAKE அடிக்கிறதுக்கு. சீனி கரையும் மட்டும் நல்லா அடியுங்க. நாங்கள் Margarine சீனி முட்டை மூண்டையும் போட்டு அடிக்கிறதுல தான் அது CAKE பொங்குறதுல இருக்குது. சரியா, அடுத்ததாக வந்து நம்ம மா அண்ட் பேக்கிங் powder போட்டு நல்லா அரிச்சு கொள்ள போகிறோம். இதுக்கு அரிச்சன்னு சரி வரல. அப்புறம் நம்மளோட அரிப்பனை எடுத்து அதே சடக் சடக் சடக்குன்னு அரிச்சு முடிச்சிட்டு அப்புறம் நல்லா கலவை மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கட்டி இல்லாமல் வடிவாக மிக்ஸ் பண்ணணும். நம்ம அடிக்க எப்படி எங்கள் பக்கம் அடிக்கலாம், ஆனால் மிக் மா மிக்ஸ் பண்ணிக்க ஒரே பக்கம் மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. அப்புறம் எனக்கு தேவையான அளவு ரே எடுத்துட்டு அதுக்கு ரெண்டாக பிரித்து போட்டுட்டு நம்ம வந்து பேக் பண்ணி எடுக்க போகிறோம். இதில் பார்ட் டூ, நாம் இந்த CAKE என்னத்துக்காக பேக் பண்ணோம்னு பார்ட் டூ வந்து நாளைக்கு அஞ்சு மணிக்கு போடுறேன் பாருங்க. சரியா, ஓகேயா? அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை மறந்துடாதீங்க. ஓகே, புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது போல் வீடியோ பார்க்கணுன்னா. நன்றி, வணக்கம், பாய் பாய்.